Russia Ukraine யுத்தத்துல, அதாவது பொதுவாகவே யுத்த களங்கள்ல அப்பப்ப போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வரும். ஆனா ரஷ்யா உக்ரைன் யுத்தம் எல்லாத்துக்கும் விதிவிலக்கு தான். போர் நிறுத்தமே வரல. ஆரம்ப காலகட்டத்துல வந்துச்சு. அதுவுமே எதுக்கு வந்துச்சு அப்படின்னா, இந்தியா போன்ற நாட் நாடுகளோட ஆட்கள் வெளியேறக்காக தான் அந்த போர் நிறுத்தமும் கொடுக்கப்பட்டுச்சு. இல்லைன்னா அதுவும் கிடைச்சிருக்காது. அதுக்கடுத்து போர் நிறுத்தம் அப்படிங்கிற பேச்சு சத்தம் எதுவுமே இல்லாம தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் தான், டேய் கொஞ்சமாச்சு சண்டையை நிறுத்திட்டு பேச ஆரம்பிங்கடா, இல்ல அதுக்கு ஒரு கேப் விடுங்கடா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தான் மெல்லமா போர் நிறுத்தம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சப்பாடு போர் நிறுத்தத்தை டொபார்னு, இந்த போர் நிறுத்தம்ங்கிற வார்த்தை வராத காரணமே ஐரோப்பா தான். ஐரோப்பாவோட சகுனி வேலை தான். காரணம் என்னன்னா, அவர்கள் தான் தடுத்துக்கிட்டே இருந்தார்கள். இறுதியா ட்ரம்ப் வந்து போர் நிறுத்தம்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா ஐரோப்பா பூந்து என்ன மாதிரியான போர் நிறுத்தம்ங்கிற ஒரு டிசைனை ஜெலன்ஸ்கி மண்டைக்குள்ள ஏற்றி விட்டார்கள். அதாவது வான்வெளி கடல்வெளி யுத்தத்தை நிறுத்திடுவோம், தரைப்படையும் போகட்டும் அப்படின்னு. டெக்னாலஜி தான் மாறி போச்சே. தரைப்படை ஆளில்லா விமானத்தை பின்னாடியே முதுகுல தூக்கிட்டு போய் வீசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எங்கிட்டு வான்படை தாக்குதலை நிறுத்துறது? ஒருவேளை ட்ரோன்லாம் அதில் சேராதோ என்னமோ ஒன்று. இப்படி ஒரு கேவலமான ப்ரொபோசல் அது இப்போ எடுத்தோடனே கிழிச்சு வீசிட்டாங்க. ஆனால் இதை கிழிச்சு வீசுறதுக்கு பதிலாக கையெழுத்து போட்டாங்க. கையெழுத்து போட்ட மாதிரி போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் போர் நிறுத்தமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஆக்ரோஷமான தாக்குதல். ஆனால் வெளிப்படையாக போர் நிறுத்தம் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டோம், ஒத்துக்க போகிறோம், ஒத்துக்கிட்டாச்சு அப்படின்னு டிசைன் டிசைனாக பேசினார்கள் எல்லாரும். ஒரு நியாயமாக பார்த்தா ஓரளவுக்கு யுத்தத்தை ரஷ்யா நிறுத்தி இருக்கும். கெடுத்தது ஐரோப்பா தான். அப்படி ஐரோப்பா கெடுக்கிறான்ல, பேசாம விலகி ஓட வேண்டியது தானே. ஆனால் அதையே பிடிச்சிக்கிட்டு ஜெலன்ஸ்கியும் தொங்குனாரு. அமெரிக்காவை பொறுத்தவரை இதெல்லாம் ரசிச்சு தான் பார்ப்பார்கள் அவர்கள். இதெல்லாம் ஒன்றும் தடுக்க போறதே இல்லை, ரசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டார்கள். ரஷ்யாவை பொறுத்தவரை இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி மேற்கொண்டு நகரங்களை பிடிக்க ஆரம்பிச்சிட்டார்கள். இப்போ இந்த போர் நிறுத்தம்னு ஆரம்பிச்ச காலகட்டத்தில் இருந்து இப்போ வரையும் ரஷ்யாவோட தாக்குதல் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டம். ஒவ்வொரு நாளும் நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எந்தெந்த பகுதிகளை தாக்குறார்கள், எவ்வளவு தாக்குறார்கள் அப்படின்னு, இந்த பக்கம் எவ்வளவு சேதாரம், இதில் குறி வச்சு தாக்குறது எவ்வளவு, ஜெலன்ஸ்கி வம்பிழுத்தனால தாக்குதல் எவ்வளவு நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பிரித்து பார்த்துக்கிட்டு வரோம். அப்படி இருக்கும்போது மொத்தமாக கடந்த மாதம் பதினோராம் தேதி தான் இந்த இடைக்கால போர் நிறுத்தம் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்துல இருந்து இப்போ வரையும் முக்கியமாக ரெண்டாயிரத்தி இரநூறு ஆளில்லா விமானத்தை வச்சு உக்ரைனை தாக்கியிருக்கு ரஷ்ய படைகள். இதுல பெரிய அளவு ரஷ்யா தாக்குதல்ல உக்ரைன் சிதறி இருக்கு. இதுல தான் பயங்கரமான தாக்குதல். எப்ப போர் நிறுத்தம்னு ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் ஒரு பெரும் தாக்குதலே ஆரம்பிச்சு எங்க ஜோலியே முடிஞ்சு போச்சு அப்படின்னு உக்ரைன் இராணுவமே கதறுது. இதுக்கு நடுவுல இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணதுக்கு அப்புறம்தான் சுமார் துருப்புக்கள் ஏறக்குறைய ஒரு எழுபதாயிரம் துருப்புக்களை சுமி போன்ற பகுதிகளில் சுத்தி வளைச்சு உடைச்சு முன்னேறி போய்கிட்டு இருக்கார்கள். அந்த சுமி நகரத்தை தாக்கி முன்னேறி போறத டேட்டாவை நம்மளே விரிவா பார்த்தோம். அந்த நாட்கள்ல இருந்து இப்ப வரையும் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட மிசைல்களை சுமி பகுதிகளை மட்டுமே குறி வச்சு வீசியிருக்கார்கள். அதுவும் எல்லாமே முக்கியமான தளங்களை நோக்கி. எதுக்கு அப்படின்னா சுமியை பாதுகாக்கிறக்காக டிப்ளாய் பண்ண ஆட்களை தட்டி தூக்குறக்காக ரஷ்யா செய்த சம்பவமா பார்க்கப்படுது. ஒட்டு மொத்தமா அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிற ஆரம்பிச்சதுல இருந்து சுமார் ரெண்டாயிரத்தி இருநூறு ஆளில்லா விமான தாக்குதல். இப்ப சுமி நகரத்துக்குள்ள புகுந்துருச்சு ரஷ்ய ராணுவம் அப்படின்னு சொல்லி உக்ரைன் அதிபர் கதறிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இராணுவத்தையும் டிப்ளாய் பண்ணி தானே ஆகணும், பண்றார்கள். அப்படி பண்ணக்கூடிய இடங்களை குறி வச்சு சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதலை ரஷ்ய படைகள் நடத்தியிருக்கு. இதுலயும் உக்ரைன் கடுமையான சேதாரம். உக்ரைன் இராணுவத்தோட மன வலிமை அப்படிங்கிறது ஏறக்குறைய கிரவுண்ட் ஜீரோக்கு போயிருச்சு. அப்படி கிரவுண்ட் ஜீரோக்கு போன இராணுவத்தை வச்சுதான் இவர் இன்னமும் ஆடிக்கிட்டு இருக்கார். அந்த இராணுவத்தை பூஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமும் கிடையாது. அவர்களை சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படின்னா இடைக்கால போர் நிறுத்தத்தை ஒத்துக்கக்கூடிய எந்த விஷயத்தை நோக்கி இன்னமும் இவர் போல. வெள்ளை மாளிகையில வச்சு ட்ரம்ப் சொல்ற மாதிரி, ஏய் களம் என்னன்னே புரியாம நீ பாட்டு சண்டை போட போறேன் சண்டை போட போறேன் சண்டை போட போறேன்னா எங்க உன்கிட்ட ஆயுதம் இருக்கு சண்டை போடுறதுக்கு அப்படின்னு கேட்டார்ல, அதுதான் யதார்த்தமான உண்மை. இப்பவும் அதே நொல்லநாட்டியத்தை தான் ஜெலன்ஸ்கி பண்ணிக்கிட்டு இருக்கார். நன்றி, வணக்கம்.